உங்கள் மொபைலில் கண்டிப்பாக எல்லோரும் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு தான் நீங்கள் லாக் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் வாட்ஸ்அப்பில் இருக்க காண்டாக்ட் ஒரு ஒரு சேட்டுக்கும் உங்களால் லாக் போட முடியாது. அது எப்படி லாக் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோ அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் WhatsApp chat lockerனு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டாக ஒரு அப்ளிகேஷன் எதாவது தான் இருக்கும். இதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் ஓப்பன் காட்டுது. இதில் ஓப்பன் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ண சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பாஸ்வேர்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த அப்ளிகேஷனில் எப்படி லாக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம காண்டாக்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கிருக்கேன். இந்த காண்டாக்ட் ஓப்பன் பண்ணுறேன். நார்மலாக ஓப்பன் ஆகுது. பின் நம்பர் எதுவுமே கேட்கவே இல்லை. இப்போ எப்படி லாக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு எல்லாமே சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சென்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, லாங்குவேஜ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டு வேணுன்னா சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் லாக் வாட்ஸ்அப் சேட்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் ஓப்பன் ஆகும். நான் ரெண்டு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுனால நான் செகண்ட் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் என்னுடைய கான்டாக்ட் வந்து லாக் பண்ணுறேன். இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நான் லாக் பண்ண கான்டாக்ட் வந்து இங்கே லாக் ஆகிடுச்சு, நேம் காட்டுது. இப்போ இந்த கான்டாக்ட் வந்து லாக் ஆகிடுச்சு. இப்போ எப்படி லாக் ஆகிருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும், அந்த கான்டாக்ட் ஓப்பன் பண்ணோடனே பின் நம்பர் கேட்குது. நீங்கள் பின் நம்பர் என்ட்ரி பண்ணால் மட்டும்தான் அந்த கான்டாக்டில் இருக்கிற மெசேஜ் எல்லாமே ஷோ ஆகும். உங்களுக்கு தேவையான கான்டாக்ட்ஸ் எல்லாமே நீங்களே லாக் பண்ணிக்க முடியும். அதே போல் உங்களுக்கு தேவையான கான்டாக்ட் எல்லாமே ப்ரைவசியாக வச்சுக்கணுன்னா இந்த ஆப் யூஸ் பண்ணி எல்லா கான்டாக்ட்டும் லாக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான கான்டாக்ட் எது ரொம்ப முக்கியமாக இருக்குமோ அந்த கான்டாக்ட் மட்டும் சேட் மட்டும் நம்ம லாக் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண உடனே இப்படி தான் இருக்கும். நீங்கள் இதில் உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாமே என்ட்ரி பண்ணி ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த அப்ளிகேஷனும் ஓகே ஆகிடும். உங்களுக்கு இது அந்த பாஸ்வேர்டு வேணான்னா சேஞ்ச் ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் பாஸ்வேர்டு மறுபடியும் திருப்பி மாற்றிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் ரொம்பவும் சிம்பிளாக தான் ஒர்க் ஆகும். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.